திமுக உங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி சரியில்லை.
சரியில்லை. என்னத்த பண்றாரு அவரு? கட்ட பஞ்சாயத்து நடக்குது. அம்மா இருக்கும்போது ஒன்றும் இல்லாமல் வந்தது. இன்னைக்கு ரோட்டில் போகிற குப்பை போகிறவங்க ரெண்டு வாழைப்பழம் போடான்றான். அதெல்லாம் ஒரு 10 வருஷம் இல்லாமல் வந்தது தொடர்ந்து.
udhayanidhi ஸ்டாலின் ஏத்துக்குவீங்களா ஸ்டாலினுக்கு அப்புறம்?
ஐயோ, முக்கியமான வேலையே அதானே.
திமுக அடுத்த முதல்வர் udhayanidhi, அதுக்கு அடுத்த முதல்வர் inbanithi.
எப்படின்னா ஏத்துக்கிறீங்க?
நாங்க ஏத்துக்குவோம், கட்சிக்கார நாங்க ஏத்துக்குவோம்.
இல்ல கட்சியில நிறைய சீனியர் இருக்காங்கல்ல,
மக்கள் இருக்கட்டுமா, சீனியர் இருக்கட்டும்மா, inbanithi வந்தாலும் ஓகே தான்.
வெள்ளை போர்டு எப்போ வருதோ அது வரையும் ஏறணும், காத்திருக்கணும். 60 பேர் வண்டியில் 120 பேர் ஏறி சாவுறாங்க பொம்பளைங்க. அது என்ன ஃப்ரீ பஸ்ஸு? 10 ரூபா கொடுத்தா போக போகிறான் ஆட்டோ.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இதே கருத்தை தான் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் அவர்களும் தெரிவிச்சிருக்கிறாரு. மக்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம். சார், 2026 MLA எலெக்ஷன்ஸ்ல கண்டிப்பா நாங்க 200 சீட்டு ஜெயிச்சிரும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதெல்லாம் ஒரு 30 தொகுதி கூட வர மாட்டார். அவர் என்ன பண்ண சொன்னதெல்லாம் என்ன பண்ணிட்டார்? அவர் ஒன்றும் பண்ணல. 1000 ரூபா கொடுத்து அவர் என்ன பண்ணிட்டார்?
ஃப்ரீ பஸ்
இப்போ பெரிய பஸ் என்ன விட்டாரு? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் வருது. அதில் 60 பேரில் 120 பேர் ஏறி சாவறான். அவ்வளோதான் ஃப்ரீ பஸ்ஸு. இங்கேருந்து கிளம்பும் போது 35 ரூபா, அப்போ 17 ரூபா இருந்தது, இப்போ 35 ரூபா. வேற என்ன பண்ணிட்டார் அவர்?
அண்ணா திமுக எல்லாம் வந்து பிரிஞ்சு கிடக்கு இல்லையா?
ஆமாம், அது எல்லாம் ஒன்று கூடிச்சுன்னா இவர் அட்ரஸ் இல்லாமல் ஆயிடுவார்.
ஒண்ணு கூடுனா தானே அப்படி.
கூடிடும், இன்னும் கூடி சீக்கிரம் கூடிடும். ஏன்னா அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு. இப்போ வேற விஜய் வேற வந்துட்டாரு, அவர் வேற ஓட்டை கழிப்பார், இவர் அட்ரஸ் இல்லாமல் ஆயிடுவார். வேற ஒன்றும் இல்லை. அதில்
திமுக உங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி சரியில்லை.
சரியில்லை. என்னத்த பண்ணுறாரு அவர்? கட்ட பஞ்சாயத்து நடக்குது. அம்மா இருக்கும்போது ஒன்றும் இல்லாமல் வந்தது. இன்றைக்கி ரோட்டில் போகிற குப்பை போகிறவங்க ரெண்டு வாழைப்பழம் போடான்றான். அதெல்லாம் ஒரு 10 வருஷம் இல்லாமல் வந்தது தொடர்ந்து.
திமுக உயிரே விடுவேன் நான். தளபதி தான் ஜெயிப்பார். எங்களுக்கு உயிரே ஸ்டாலின் தான். அவர் நல்ல திட்டம்லாம் செய்கிறார். எல்லாருக்கும் 1000 ரூபாய். என் பொண்டாட்டி கூட வாங்கி 1000 ரூபாய் வாங்குறா.
udhayanidhi ஸ்டாலின் ஏத்துக்குவீங்களா ஸ்டாலினுக்கு அப்புறம்?
ஐயோ, முக்கியமான வேலையே அதானே.
ஸ்டாலினுக்கு அப்புறம் udhayanidhi ஸ்டாலின், udhayanidhi ஸ்டாலினுக்கு அப்புறமா நீங்க inbanithi ஏத்துக்கிறீங்க ஏன்?
எல்லாத்தையும் ஏற்றுப்பேன். எங்களுக்கு பிடிக்கும்.
சரி, admk எல்லாம் ஜெயிக்குமா அண்ணா திமுக எல்லாம்?
சொல்லக்கூடாது, குப்பை தொட்டி மாரி நாரி போச்சு எல்லாம்.
தமிழ்நாட்டு எல்லாமே கூட்டணி பேஸ் பண்ணி தான் இருக்கு. கூட்டணி உடஞ்சுன்னா அவரால் 200 ஜெயிக்க முடியாது. எதிர்கட்சியாக தான் வர முடியும்.
சரி, நான் இப்ப திமுக கூட்டணியில இருந்து அவங்க எல்லாம் admk பக்கம் வந்துட்டாங்கன்னா
கூட்டணி மாறினா it may be either way.
BJP மத்தியில் 400 பிரதமர். அவர் 240 தான் வந்தார். இனிமேட்டு எந்த காலத்துலையும் எடப்பாடி முதல்வர் ஆக முடியாது. மக்கள் ஓட்டு போட்ட முதல்வர் ஆனார். காக்கா உட்காந்து பணம் பணம் வந்த கதையாக முதல்வர் ஆனார்.
சரி, ஒருவேளை விஜயும் edappadi palanisamy கூட்டணி போயிட்டா
ஒரு 70 தொகுதி கூட ஒரு 10 தொகுதி வாங்குவாங்க.
ஸ்டாலின் தான்.
ஆமாம், ஒரு 160 வருவார்.
எவ்வளவு சீட்டுண்ணா உங்க பார்வையில?
திமுக அடுத்த முதல்வர் udhayanidhi, அதுக்கு அடுத்த முறை inbanithi நாங்க ஏத்துக்குவோம், கட்சிக்கார நாங்க ஏத்துக்குவோம்.
எப்படின்னா ஏத்துக்கிறீங்க? இல்ல, நிறைய சீனியர் இருக்காங்கல்ல.
மக்கள் இருக்கட்டுமா, சீனியர் இருக்கட்டுமா, inbanithi வந்தாலும் ஓகே தான்.
வெள்ளை போர்டு எப்போ வருதோ அது வரையும் ஏறணும், காத்து இருக்கணும். 60 பேர் வண்டியில் 120 பேர் ஏறி சாவுறாங்க பொம்பளைங்க. அது என்ன ஃப்ரீ பஸ்? 10 ரூபா கொடுத்தா போக போகிறான் ஆட்டோ.
லேடிஸு ஜென்ஸு எல்லாம் தான் ஓட்டு போடுறாங்க. லேடிஸ் ஃப்ரீ பஸ் விடுறாரு, ஜென்ஸு வயசானவன் எனக்கு நான் கழுவேன், எனக்கு ஃப்ரீ பஸ் விடலாம்ல.
இல்லை, கண்டிப்பாக வந்து 200க்கு 200 கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. 1000 ரூபா வாங்காமல் பல பப்ளிக் வந்து ரொம்ப வந்து சஃபர் ஆகுறாங்க. 1000 ரூபா வந்து ஒரு கொடுத்துட்டு மதுக்கடை மூலமாக வந்து அதை அப்படியே வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஃப்ரீயாக கொடுக்குறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எது நம்ம யூஸ்ஃபுல்லாக மக்களுக்கு இருக்கோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா, இப்போ ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இல்லை. நான் அன்றைக்கி ரேஷன் போனோம் அப்படின்னா பருப்பு இல்லைன்ட்டாங்க, நான் அடுத்த வாரம் வாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து ஒழுங்காக வந்து கொஞ்சம் பண்ணாலே போதும், மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வரும். ஏன்னா எதிர்கட்சிங்க வந்து இன்றைக்கி வந்து admk இருக்கட்டும் எல்லாமே வந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து ஒன்றா கூட்டணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வச்சிருந்தா டிஎம்கேக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
மேலே வந்து விஜய் தான் வருவார். எல்லாருக்கும் ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. விஜய் நல்லது பண்ணுவான் வந்தாக்கா, அந்த நம்பிக்கை ஜனங்களுக்கு இருக்கு.
சரி, இதுக்கு முன்னாடி எந்த கட்சி ஓட்டு போட்டீங்க நீங்க?
இதுக்கு முன்னாடி டிஎம்கேக்கு தான்.
ஏன் திமுக இருந்து அப்படியே ஆப்போசிட்டா போறீங்க?
அது அவங்க பையன் மாறி மாறி அவங்க ஃபேமிலியே வர்றதுனால சரி நம்ம ஒரு மாற்றம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறோம்
அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஹரியானால கூட அப்படிதான் சொன்னாங்க, இவ்வளவு சீட்டு வந்துடும், bjpக்கு இல்லை காங்கிரஸ் இதை விடுனாங்க. என்ன ஆச்சு? உண்மையே இல்லை.
திமுக ஆட்சி எப்படி சார் இருக்கு?
நல்ல செய்யலாம், இன்னும் கொஞ்சம் கூட நிறைய பண்ணலாம்.
கண்டிப்பாக ஜெயிப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா மற்ற கட்சிகள் கூட ஒரு கோஆப்ரேஷனே கிடையாது. அதனால் ஓட்டுகள்லாம் சிதறும், ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜெயிச்சிருவார். annamalai தலைவராக இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கேக்கும் பிஜேக்கும் வாய்ப்பே கிடையாது அலையன்ஸ்க்கு. அதனால் ஓட்டுகள் சிதறும். கண்டிப்பாக திமுக 200 சீட்டு இல்லைன்னா கூட கண்டிப்பாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க. கள நிலவரத்தின்படி அவங்க வின் பண்ணுவாங்க. அவங்க பர்ஃபார்மன்ஸ்னால வின் பண்ணுறதுன்னு சொல்ல நான், மற்ற கட்சியினோட எல்லாம் சேர்ந்து ஒன்றா இல்லாததுனால இதில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், இப்போ ஏடிஎம்கேவே வந்து தனியா திமுக தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
முடியாது, முடியாது, கண்டிப்பாக இல்லை. நாங்கள் சாரிஸ்மேட்டிக் லீடர் யாரும் இல்லை அதில், அதனால அதில் வாய்ப்புகள் கம்மி.
அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை சார். சில அதிருப்தியே கொஞ்சம் இருக்கு மக்கள்கிட்ட. சில அடித்தட்ட மக்களுக்கு அவர் நலத்திட்டங்கள் ஒன்றும் போய் அடி போய் சேரல.
அதிமுக இருக்கு, bjp இவங்கெல்லாம் தோக்கடிக்க முடியாதா திமுகவை?
கூட்டணி அமைச்சாங்கன்னா அவங்க தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். விஜய் ஆரம்பிச்சிருக்காரு, நாம் தமிழர், இந்த ஒரு சில கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க ஏதாச்சும் யூகம் வகுத்தாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இல்லை நார்மலாக எல்லாரும் தனித்து நிற்கிறோம் அப்படி இப்படி அப்படின்னாங்கன்னா இவங்க ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க மக்களுக்கு, மற்ற நலத்திட்ட உதவிகள்லாம் நிறைய செய்கிறாங்கல்ல. அதனால வந்து ஓட்டு, மகளிர் ஓட்டு கண்டிப்பாக திமுகவுக்கு 100% ஒரு 70% வந்து விழுந்துருவோம் கம்பல்சரி.
போன தடவை விட இந்த தடவை கூடுதலான சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் ஆட்டோ ஓட்டுறேன்ல, மக்கள்கிட்ட நானே கேட்பேன், புது புதுசாக வராங்க, நீங்க யாருக்கா போடுறீங்களான்னா போறவங்க இருக்கிறவங்களே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த குறையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லின்னு இருக்காங்க. திமுக ஓட்டு வங்கி திமுக கிட்ட தான் இருக்கு, அது ஒன்றும் செதறல, இன்னும் கூடி இருக்கு. அது எதுக்குன்னா இந்த இலவச பஸ், மாணவர்கள் கல்வி ஊக்கத்தொகை, திமுக ஓட்டு வங்கி இதுக்கு முன்னே எவ்வளோ இருந்ததோ அதே தான் இருக்கு. எந்த யார் வந்தாலும் அவர் தான் ஜெயிப்பார்.
பிரச்சனை இல்லை,
நான் டிஎம்கே கிடையாது, நான் பொதுவாக சொல்றேன். கண்டிப்பா திமுக ஆட்சின்னு வரும். நான் கேட்கறேன், ஒவ்வொரு பையனையும் கேட்டுன்னு இருக்கோம்.
நீங்க சொல்லுங்க, 200 சீட்டு ஜெயிக்குமா திமுக?
கண்டிப்பா ஜெயிக்கும். ஏழை மாற்றவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் அப்படி எல்லாமே போடுறாரு, அதனால அவர்தான் ஜெயிப்பாரு.
மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு தான் இருக்காரு, எந்த குறையும் இல்லை. கண்டிப்பா ஸ்டாலின் தான் வருவார்.
இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே முதல்ல நம்பர் 1 முதலமைச்சராக ஸ்டாலின் ஐயா தான் அவருக்கு இருக்கார். அப்படி பார்த்தா 200 தொகுதிக்கு மேலே தான் ஜெயிப்பார் கண்டிப்பாக.
ஸ்டாலினுக்கு அப்புறம் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வர இருக்கார் இல்லையா, அவர் வந்தால் நீங்க ஏத்துப்பீங்களா?
10 கோடி ரூபா சொத்து இருக்குதுன்னா ஒரு அப்பாவுக்கு இப்போ யாருக்கு எழுதி வைப்பாங்க?
எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, திமுக ஒன்றும் கருணாநிதி அவர்களுடைய சொத்து கிடையாதுங்கிறாங்க.
மக்கள் சேவைனா களத்தில் இறங்கி நின்று வேலை செய்யறது யாரு? அவர் தானே, ஸ்டாலின் ஐயா தானே வந்து வேலை செய்கிறாரு.
திமுக கட்சியெல்லாம் பரவாயில்லையா, நல்லா இருக்கா உங்களுக்கு?
அது திருப்தி தான், திருப்தி அடைகிற மாதிரி எதுவுமே கிடையாது. திட்டங்கள் பண்ணியிருப்பாங்க, ஆனால் நிறைய விஷயங்கள் நிறைவேற்றாம இருக்குல்ல.
50-50 தான் சார் எனக்கு தெரிஞ்சு. இப்போ விஜய் வந்துட்டாரு, விஜய் தான் எங்கள் ஓட்டு. அவ்வளோ பெரிய 1000 crores business விட்டுட்டு இங்கே உள்ள வந்திருக்காருன்னா கண்டிப்பாக மக்கள் நல்லது பண்ணா வந்திருப்பாரு, அப்படி தான் யோசிச்சிருப்பாரு. அவரோட இதுவும் அப்படி தான் இருக்கும். அவர் ஜெயிக்கணும்னா கூட பரவாயில்ல, எங்கள் ஓட்டு அவருக்கு தான். எங்களுக்கு வந்து admk dmk தவிர வேற ஏதாவது கட்சி இருந்ததுன்னா பார்ப்போமே, அதையும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.